வெட்டி கட்டாரு.
எப்பா.
மாமா தினம் கட்டிக்கிறாரு 2000 ரூபா. புடிச்சு பாரு. 4000 ரூபா. அடி சண்டை. போடு, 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 போடு. ஏய், கொட்டுறா. 4000 ரூபா. டேய், புடிங்கடா, புடிங்கடா. 4000, 4000, 4000. புறா, புறா, புறா. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அப்பா, அப்பா, மாத்தூர் புற தெறி குடுடா, டேய். புறா, புறா. புறா, 4000 டேய், புறா.
எங்க சொந்தக்காரங்க மாடு இது.
வாடே வீரர்களே, வாங்க, படகு போட்ட வீரர்கள் எல்லாரும் வந்து புடிங்க இப்ப.
பால் பண்ணிட்டு எங்க சொந்தக்காரங்க மாடு.
வா, யாரு வேணா புடிய, காசு தான்.
ஆமா, தகரை மருது.
வா, வாழ ஒருத்தன் பிடிக்கணும்.
செம்ம மாடு, இதெல்லாம் பிடிக்கவே முடியாது.
வா, வா, வா.
இது நீ புடிச்சுதான் காட்ட. எவனாவது புடிக்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ 4000 4000.
ஆமா, அனுப்ப மாட்டேன்.
போடு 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 போடு.
ஏய்,
நொறுக்குதே நொறுக்குதே. அடடடடடடடடா. அடடடடா. ஆஹா, என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்.
ஐயோ,
போடா போடா போடா. மாத்தூரே தெறிக்க விடுறா அப்பா. புறா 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 புறா. 4000 4000 புறா.
ம், இருடா.
புடிச்சா 4000 ரூபா, புடிச்சா 4000. ஏ புளிச்சு தண்ணி ஸ்டெப்னி ரெடி வா. குடிச்சிட்டு வந்து மாட்டை விட்டு ஆட்டினா மாடு குத்திச்சுன்னா கமிட்டி பொறுப்பு இல்ல, சொல்லியாச்சு.
யாருமே கிட்ட போக மாட்டேன்றாங்க.
ஓ வேணாண்ணா. போனா நீலா காலையில குடிக்கதா பிடிக்கணும், இல்ல பிடிக்காத. 5000 ரூபாய் 4000த்துல இருந்து இப்ப 5000 போயிடுது. புடி புடி புடி
இப்ப தரமா விளையாடுதுடா இது.
புடிங்கப்பா வீரர்களே.
கிட்ட கூட நிக்க முடியல அது கிட்ட.
சுத்து போடு சுத்து போடு சுத்து போடு. ஆ இறங்கிட்டான், ஸ்டெப்னி இறங்கிட்டார். நெருக்கு போடுறா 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 போடுறா. நொறுக்குடா நொறுக்குடா. ஆட்ரா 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 ஆட்ரா. ஏய், கொட்டுறா. ஆ ஆ இப்பதான் அண்ணன் மாட்டுக்கு பில்லு போடுறாரு. மாடு பில்லு மேய்ஞ்சிட்டு வந்து ஆடு உங்கள்கிட்ட. ஏய், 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 ஏய். ஆ புடி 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 புடி. மாட்டை பிரைஸ் தான், மாடை புடிச்சா பிரைஸ் தான் உனக்கு. புடி, பில்லு போடாதண்ணா. மாடு தெரிஞ்சு மேய்ஞ்சிச்சுனா என்ன?
ஏய், கண்ணுல.
சுத்து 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 போடு சுத்து போடு சுத்து போடு. புடி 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 புடி. ஆ ஆ புறா சக்கா புறா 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 புறா.
ஏய்,
என்னடா போனா நாரு நோ பில்லு போடாத நீ. நாரு கீழே போனா கீழே போனா கீழே போனா கீழே போனா கீழே போனா. நோ நாரு கீழே போனா. வாழறா வாழறா. நோ நாரு கீழே போனா.
கிட்ட நெருங்க. புடி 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 புடி.
ஐயோ இவருக்கு.
புடிச்சா பிரைஸ் புடி. ஆ ஆ, அட்டா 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 அட்டா.
போ தாக்கு.
நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. புட்றா புட்றா புட்றா. டா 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 டே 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 மாத்தி விடு, அலற விடுறா அப்பா சாமியே. புட்றா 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 புட்றா. புடிச்சு போ புடிச்சு போ புடிச்சு போ. அட்டா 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 டே புடிச்சு போடுறா. மாடு எடுக்க போறா நவீன.
ஏய் வீடு இந்தாடா இந்தாடா.
காரு வழி விடுங்கப்பா, காருக்கு வழி விடு. ஏய் எடை எடை ஏய் ஏய் எடை விடா.
ஆமால செம்மையா விளையாடுதுல இந்த மாடு. ஒருத்தன் கூட ஆமா கிட்ட நிக்க முடியல இந்த மாட்டுக்கிட்ட.
புடி புடி புடி. புடி.
நான் கண்ணுல போடாதீங்க. இங்க பாரு, அந்த கண்ணுல கண்ணுல போடுறாரு.
ஆ
அது கிட்ட கூட போய் இப்படி கூட தொட்டு கூட பார்க்க மாட்டேன்றாங்களே. பயங்கரமா விளையாடுது. மேரேஜ் ஓவர் பில்டப் போட்டு அதெல்லாம் ஒர்த்துதான் இதுக்கு.
மாடுபிடி வீரர்கள் மாட்டை எல்லாம் படுகு போட்ட ஆளுங்களா இப்ப படுகு போடுங்கடா, வாங்கடா டேய்.
இந்த மாட்டு புடிச்சு 5000 பைசா போட்டானுங்க.
புடிச்சு பாரு ஆம்பளையா இல்லையா இப்ப பாத்து.
எவனாவது புடிக்கடா, புடிச்சா 5000 தான்.
வா வா வா. இப்ப புடி இப்ப புடி. ஏய், வா, ஒரு மாடு வாங்கடா டேய், இப்ப புடிடா. இப்ப புடுறா.
கண்ணுல போடக்கூடாது.
நாடு கீழே போடா.
கண்ணுல கண்ணுல போடுறாரு அந்த அண்ணன். என்ன கண்ணுல போடாதீங்க.
நவீனா வாழ எடுக்காதான் உன் நம்பாதான் நான் சொல்றது கேள அண்ணன் சொல்றான்.
ஏய் நீ கம்முடி, அவங்க சொல்றாங்க தானே.
ஆ ஆட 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. போடா போடா போடா. போடு போடு போடு. ஏற்கனவே கால் மணி நேரம் ஆச்சு. நான் 5 நிமிஷம் தான் இந்த மாட்டுக்கு டைம். அதுக்குள்ள புடி புடிச்சா பிரைஸ் உண்டு.
யாரடா பேசுறது?
அண்டா ஜாரு புடிச்சா அண்டா ஜாரு.
தெரியல. அர்ஜுன்
பொண்டலுக்கு சவாலுகிற
அர்ஜுன் ஒரு மாடு மெத்தாரு மெத்தாரு.
புடிச்சா அண்டா ஜாரு புடி. ஆட்டா புடிச்சா பிரைஸ் உண்டு. புடி. புடி புடி. உசு உசு இல்ல. அண்ணா அருமையா பில்லு போடுறாரா சாமியே.
யா இது ரஜினி அண்ணன் வாய்ஸ் மாதிரியே இருக்குது.
புடிடா வாங்கடா டேய்.
ஏய் ரஜினி அண்ணன் இல்ல, அவன் அர்ஜுனன். ரஜினி அண்ணன் சொல்றேன்.
இந்த 3 நிமிஷம் தான் இருக்குது, 2 நிமிஷம் முடிஞ்சிச்சு. சீக்கிரம் வா.
ஓ ஆமாண்ணா.
புடிச்சு பார் புடிச்சு பார் புடிச்சு பார் புடிச்சு பார்.
கண்ணுல படுது,
அடா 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 அடா.
மெண்டல் மாதிரியே படுது.
யாருமே நெருங்கலப்பா மாட்டிக்கிட்ட. கொளுத்துடா கொளுத்துறா கொளுத்துறா கொளுத்துறா. ஒரே ஆள் மட்டும்தான் பில்லு போட்டுக்கிறாரு. அது தாண்டி பில்லா போறாரு. சீக்கிரம் வந்து ஆட்டுங்க. வாங்க வாங்க நீங்க வாங்க. ஆ ஆ ஆ மாறி மேலண்ணா மாறி மேலண்ணா விட்டுண்ணா. ஆ ஆ ஆ ஆ
தூக்கி போட்டு வந்து படுது. கண்ணுல அடிக்கிறாங்க, கண்ணுல படுறாங்க.
ஐயோ கண்ணே படுது.
ஆ புடி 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 புடி.
ஓடு.
ரத்தம் வருது.
ஆட்டு ஆட்டுப்பா. வாங்கடா வீரர்களே, வாங்கடா வீரர்களே.
எல்லா மாட்டுக்குமே வருது. எல்லா மாட்டுக்குமே மூக்கவர் அறுப்பாங்கல்ல.
அசர விட்ட மாடுகள் எல்லாம் பிடிச்ச வீரர்கள் எல்லாம் இப்ப இறங்க கலைஞர்
மூக்கவர்
எடுத்துட்டாங்களா?
யாரு?
அறுத்துதான் ஆட்ட விடுவாங்கல்ல, ஆடாது. ஒழுங்காவே முக்கால் அடக்கிடுவாங்க பசங்க.
அவர் இங்கதான் நிப்பாரு. நீ புடி.
மூக்கால் அறுத்து விட்டுதான் எதா இருந்தாலும் எந்த மாடா இருந்தாலும் ஆட்ட விடுவாங்க.
மாடு ஓட்டலாமா?
உனக்கு தெரியல.
ஓட்டலாமா?
ஏ கம்மியா.
மச்சான், ஓட்டலாமா? மச்சான், முடியுசா? ஓட்டலாமா மச்சான்? இன்னும் டைம் வேணுமா?
அடா, டயர் கீரி ஒண்ணு இல்லடா.
அண்ணா, என்ன பாக்குறா?
எப்படியா? ஏய்.
எல்லாம் அப்படியே சும்மா கலப்பிலே படுக்க போட்டு தெறிக்க விட்டுங்க. மாடை பிடிச்சி தெறிக்க விடுங்க பாப்போம். வாங்க.
நிறைய காசு சில்லற காசு தருவாங்க.
அடுத்து கோபி மாடு, எல்லாம் ரெடியா இருங்க. அதுக்கு மட்டும் எல்லாம் முன்னாடி வந்துருங்க.
ஏய், சின்ன. ஏய். ஏவியா?
புடி, புடி, புடி. இன்னும் ஒரு நிமிஷம் தான் டைம் இருக்குது. மாடு அவுக்க போறோம். அண்ணன் சரியா வேலை செய்யறாரு. புடிங்க, அதுதான் வேலை செய்யலாம்.
ஏய், டயர் கீரி இல்ல.
நாளைக்கு புடிங்க, அண்ணா, ஏன்னா
டயர் விட்டுட்டா தூக்கி போடுமால?
நீ புண்ணா, மாடு வரணும். மாட்டுக்கிட்ட நீ நெருங்க. மாட்டுக்கிட்ட வீரர்கள் நெருங்குங்க. மாடு அருமையான மாடு. தெரிக்க விடுதா இல்லையா? மாட்டு சும்மா அப்படியே. புடிச்சு பார், புடிச்சு பார். புடிச்சா பிரைஸ் உண்டு. அண்டாவா வேற. நீங்களே பினிஷ் பண்ணிக்க. ரெண்டு பேர் புடி. வாழ ஒருத்தன் புடி, குட்டி போட்டவன் புடி. புடிச்சா பிரைஸ் உண்டு. புடிச்சிட்டு போயிட்டே இரு. வா, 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 வா. அண்ணன் இப்பதான் பில்லு போடுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா மேய்மா சாமி, கொஞ்சம் கொஞ்சமா. அடடடடடடடா. ஏய், டைம் முடிஞ்சிச்சு. மாட்ட ஓட்டுறா. சரி, சரி, சரி. மாடு போய் தண்ணி கட்டிட்டாங்க, பில்லு போட்டது போதும். ஓட்டுங்க. சிரிக்காத பாஸ், பாஸ். பாஸ். சிரிக்காத பாஸ். இப்பதான் வேகம் அடிக்குது கொண்டாந்துக்கு. புடி, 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 புடி. மாட்டை புடிச்சா பிரைஸ். ஆனா டைம் முடிஞ்சிச்சு, மாட்டை ஓட்டிட்டு போ. கார் இருக்குது, கார் போன பிறகு விடுறான் நவீன. கார் போட்டுனாக்கா. கார் போன பிறகு நீ அவுத்துக்கோ. ஆனா காரை சோற விட்டுரும்.